தமிழ் மரபு திங்கள் மொழி, வரலாறு, பண்பாடு மற்றும் கலைகளை கொண்டாடவும் அங்கீகரிக்கப்பட்ட அரசாணையை பெறும் நோக்கத்தோடும் இந்த வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி தமிழ் மரபு திங்கள் பிரித்தானியாவில் மிகச் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது.
இந்த புனிதமான எமது தமிழ் மொழியையும் தமிழ் மரபையும் இன்று வாழ்த்தி கொண்டாட வந்திருக்கும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மாவீரர்களையும் தொன்று தொற்று இன்று வரை தம்மையும் தமிழ் மரபையும் தமிழ் மக்களையும் பாதுகாக்க என்று தம்மையே ஈகம் செய்த தமிழ் தேசிய பட்டாளர்களையும் ஆக்கிரமித்த பகைவரால் அழிக்கப்பட்ட அப்பாவி தமிழ் மக்களையும் நினைவு கூர்ந்து அகவணக்கம் செலுத்துவோம்.
தமிழர்கள் வாழுகின்ற நாடுகளில் தை மாதத்தினை தமிழர் மரபுரிமை மாதமாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் புலம்பெயர் தமிழர்கள் செயற்பட்டு வருகிறார்கள்.
நகர சபைகள், தமிழ் பாடசாலைகள் மற்றும் தமிழ் தன்னார்வ நிறுவனங்கள் மற்றும் தமிழ் கிராமிய ஒன்றியங்கள் என்று பல்வேறுபட்ட தமிழ் அமைப்புகள் இந்த தை மாதத்திலே பொங்கல் நிகழ்வுகளாக பல பொங்கல் நிகழ்வுகளை இந்த தை திங்களில் தமிழர் மரபு திங்கள் பிரகடனத்துக்கு வலு சேர்க்கும் வண்ணம் பல நிகழ்ச்சிகளையும் நிகழ்வுகளையும் வெற்றிகரமாக நிறைவேற்றி வந்துள்ளார்கள்.
உங்கள் இதில் இருக்கின்றவர்கள் பெரும்பாலானவர்களுக்கு தாயகத்தை நினைவுகள் தான் வரும். படித்த பாட்டு ஞாபகத்தில் வரும்.
அந்த வகையிலே கனேடிய அரசாங்கம் தை மாதத்தினை தமிழர் மரபுரிமை மாதமாக பிரகடனப்படுத்தியதுடன் மட்டுமல்லாமல் கனேடிய அரசாங்கமும் பிரதேச அரசாங்கங்களும் இதற்கான மதிப்பையும் ஆதரவையும் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
நாங்கள் நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டோம்.
அந்த
ஆனால் நாங்கள் விட்டுட்டோம் இல்லை, நாங்கள் கொஞ்சம் வச்சிருக்கிறோம் தூர. நாங்கள் தேடி எடுப்பதற்காகத்தான் இந்த ஆவணப்படுத்தல் என்ற வேலையை நாங்கள் இப்பொழுது தொடங்கி இருக்கின்றோம். இது எங்களோட வரலாற்றை பாதுகாக்கும். எங்களோட வரலாற்றை இந்த ஆவணப்படுத்தல் முக்கியமாக பாதுகாக்கும்.
அது மெசபத்தேனியாவாக இருக்கட்டும் அல்லது சிந்துவெளி நாகரிகமாக இருக்கட்டும், இன்று நாங்கள் அகல அகல வந்து கொண்டிருக்கும் கீழடி மற்றும் ஆதிச்சநல்லூர் போன்ற இடங்களிலே இருந்து நாங்கள் பார்க்கும் விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு தொடர்ச்சியான இன குறும் குழுமமாக தமிழ் இனம் இருந்திருக்கின்றது.
That I identify myself with are Tamil values. Tamil Heritage Month is a great time for us to remind ourselves of our values, um, and it's a great time to share our values as well. And I wanted to use this opportunity to share some of
அனைவருக்கும் வணக்கம். புலம்பெயர் புலம்பெயர் தேசங்களில் எங்களுடைய இலங்கை தமிழர்களுடைய மரபுரிமை, பண்பாடு, கலாச்சாரம், அவருடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய தொன்மை ஆகியவற்றை அடையாளப்படுத்தக்கூடிய வகையிலேயோ அல்லது பாதுகாக்கக்கூடிய வகையில் பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு தனிநபர்களும் பல்வேறு வகைப்பட்ட முக்கியமான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் தமிழ் தகவல் நடுவம் டிஐசின்னு சொல்லப்படுகிற தமிழ் இன்ஃபர்மேஷன் சென்டர் ஆகிய நாங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். இலங்கை தமிழருடைய தொன்மை, மரபுரிமை மற்ற அவருடைய போராட்டம், வரலாறு, பாரம்பரியம், கலாச்சாரம், மற்றது புலம்பெயர்வு, அவருடைய ஏற்றம், அவருடைய வீழ்ச்சி, அவருடைய மீளெழுகை ஆகியவற்றை ஒரு நிரந்தரமாக நாங்கள் புலம்பெயர் தேசம் ஒன்றில் அவர்கள் புலம்பெயர்ந்த வரலாறு, புலம்பெயர் நாட்டில் அவர்கள் செய்கிற செயல்பாடுகள் வரலாறு ஆகிய ஆகிய விடயங்களை ஒரு புலம்பெயர் தேசத்தில் நாங்கள் நிரந்தரமாக ஆவணப்படுத்தக்கூடிய வகையில், நிரந்தரமாக காட்சிப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு ஒரு பெர்மனண்டான ஒரு பிசிக்கல் மியூசியம் என்ற அமைக்கிறது என்ற எங்களோட பிரதான இலக்காக கொண்டு அதை நோக்கி எங்களோட பயணத்தில் பல்வேறு வகையான வேலை திட்டங்களை செய்து கொண்டு வரோம்.
அந்த வகையில் பிரித்தானியாவில் இதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட போது பிரித்தானிய அரசாங்கமானது பேரளவில் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதற்கான அரசின் உத்தியோகபூர்வ பிரகடனத்தை மிக விரைவில் செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இருக்கக்கூடிய அணிகலன் கழுத்துல அந்த காதுல மாட்டிருக்கக்கூடியது குண்டலகேசி, குண்டலகேசியும் காணும். அப்ப இது ஒண்ணு வந்து சமண இலக்கியம், இன்னொன்னு வந்து பௌத்த இலக்கியம். ஆனா அது அந்த மத சண்டைக்குள்ள தொலைச்சாங்களா எதுக்குள்ள தொலைச்சாங்கன்னு தெரியல. தமிழர்களுக்கு இப்போ அது ஐம்பெரும் காப்பியங்களே இல்லை. அத பாலசுகுமாரன் ஐயா வந்து தமிழ் துறைக்கான ஒரு உரையாடல் அழகா சொல்லியிருந்தாங்க, தமிழின் தொன்மை என்பது அதன் தொடர்ச்சியில் இருக்கிறது என்று. நாங்க எவ்வளவு வாழ்ந்தோம், எப்படி வாழ்ந்தோம் என்பதை விட நாம் எப்படி வாழ்கிறோம், எப்படி எம் மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிறோம் என்ற தொடர்ச்சியில் உள்ளது தமிழின் தொன்மை என்று.
நன்றியை நீங்கள் கதிரவனுக்கு சொல்லியிருப்பீர்கள்.
உணவு தந்த உழவர்களுக்கு சொல்லியிருப்பீர்கள், மற்றும் பெரியோர்களுக்கு சொல்லியிருப்பீர்கள், அனைத்து தகையிலும் எங்களை உயர வைத்தவர்களுக்கு சொல்லியிருப்பீர்கள்.
தைப்பொங்கல் உழவர் திருநாள் என்று தமிழரின் வாசம் நிறைந்த இந்த தை மாதத்தினை கொண்டாடுவதற்கு பிரித்தானிய தமிழ் மரபுரிமை சங்கமானது எல்லா தமிழ் மக்களுடைய மட்டங்களிலும் இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் தை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி பிரித்தானியாவில் மிகப்பெரிய அளவில் மரபுரிமை மாதத்திற்கான கொண்டாட்டங்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் தமிழர்களின் தனித்துவமான இசை வடிவமான தமிழ் இனியம் என்ற இசை நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து நாட்டிய நிகழ்வுகள், பேச்சுக்கள், நாட்டிய நாடகம் மற்றும் அரங்காடல் நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தது.
துளிகள் பன்னீரை தெளிக்குதடி, புத்தம் புது சூரியனின் புது வெளிச்சம். பூமிக்கு இப்ப சொல்லுதடி முதல் வணக்கம். வந்துருச்சு வந்துருச்சு புது வருஷம், நல்ல சந்தோஷம் நிலைக்கட்டுமே வாழ்க்கை முழுசும்.
சொந்த கயிறு வெள்ள கதையில் மெல்ல தமிழ் வந்து சொல்லுங்க. கல் வந்து மண் வந்து சேர முதல் வந்த மூத்த மொழி சொன்ன நம்ம கதை. தந்தன தின்னா தந்தன தின்னா தந்தாதின்னா தன்னாரோ தந்தாதின்ன தாரதர தந்தாதின்னா தன்னாரோ. சொல்லும் தந்த ஆகம் சொல்லி தந்த குரல் அள்ளி தந்த
வயல் முழுவதும் கதிர் இருந்தது, கதிர் கொத்திட கிளி வந்தது, கிளிகள் பாடும் பாட்டிருந்தது. அந்நாட்டில் நிழல் இருந்தது, மண் வழியில் மரம் இருந்தது, மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்தது. நல்ல மழை பெய்திருந்தது, நரகத்தீ சூடில்லையே, தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே.
காயம் கண்டது எம்மொழி, செல்லும் பாதையில் வெல்லும் பாதை வேகம் கொண்டது எம்மொழி. தந்தன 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 தானா தந்தன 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 தானா சொல்லி சொல்லி தள்ளி தள்ளி பகை முடித்தாடிய பைந்தமிழ். சொல்லி சொல்லி தள்ளி தள்ளி பகை முடித்தாடிய பைந்தமிழ். முள்ளில் ஆடிய வள்ளி பூவை அனலிடை வேகுது எம் தமிழ். முள்ளில் ஆடிய வள்ளி பூவை அனலிடை வேகுது என் தமிழ். தந்தன தானா தந்தன தானா தந்தன தந்தன.
யாதொன்று வேண்டாம் தாய்மொழி போதும், தேன்கூட வேண்டாம் தீந்தமிழ் போதும்.
கண்ணெதிர மண்ணதிர பல வீழ்ந்து போகும், இடர் வரினும் இடி விழினும் நீர் நின்று வாழும்.
யாதொன்றும் வேண்டாம் தாய்மொழி போதும், தேன்கூட வேண்டாம் தீந்தமிழ் போதும். உயிராகி உணர்வாகி தமிழுக்காய் இருப்போம், அழகாகி அறிவாகி தமிழ் தன்னை நினைப்போம். உறவாகி உரமாகி தமிழ் தன்னை காப்போம், உறவாகி உரமாகி தமிழ் தன்னை காப்போம்.
தொடரும் நிரந்தரம் வளரும் தமிழ் மொழி இனமும் நிறைந்தவை தந்திடுதே. கிளைகள் பறந்து நாம் திசைகள் கடந்துமே மரமாய் முகவரி தந்ததுவே.
ஆதியில் வந்த மொழி மேன்மைகள் கொண்டபடி ஆழமாய் நின்ற மொழி நமதல்லவோ.
இந்த நிகழ்வில் இளையவர்களின் பங்கு பற்றுதலும் பங்களிப்பும் பெருமளவில் காணப்பட்டமை வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
எங்களுக்கு வழங்கி வரும் ஜேலக்ஸ் டிஜிட்டல் போட்டோகிராஃபி. இவ்விழா சிறக்க அனுசரணை வழங்கிய அனைத்து அனுசரணையாளர்கள் மிக திரு ராஜ்குமார், திருமதி லதா சேந்தன், சொல்லிசை வழங்கிய திரு சுஜித் மற்றும் செல்வி யாழினி, நிழற்பட.